தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா.
இங்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கணுங்க. ஃபோனுக்கு நம்ம உள்ளே போகிறதுக்கு ரெண்டு டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போய் பார்த்தோன்னா இதாங்க வியூ பார்க்குற இடம். மேட்டூர் டேமில் வியூ பார்க்கலாம் மேலே போய். ஒரு வழியாக என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே டிசைனாக இருக்குல்ல, இந்த டிசைன்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனால் எங்கள் அப்பா டிக்கெட் வாங்கிட்டாங்க. நம்ம அப்படியே உள்ளே என்ட்ரன்ஸை காட்டலாங்க. இதாங்க என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னாவே ரைட் சைடில் இந்த மாதிரி ஃபோட்டோஸ், மேட்டூர் டேம் கட்டின ஃபோட்டோஸில் இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் அவங்க பண்ண ஃபோட்டோஸில் இருக்கும். கீழே அதே மாதிரி டிசைனில் கட்டுவாங்க ஃபோட்டோஸ். பார்த்துக்கிட்டிங்களா, அவங்க வேலை செய்யும் போது எடுத்த ஃபோட்டோ. அடுத்து இப்போ கீழே அந்த மேட்டூர் டேம் எப்படி கட்டினாங்கிற டிசைன், அதை சுற்றி இருக்கிற இடம். இப்போ நான் இந்த இடத்துல தான் நம்ம வியூ பார்க்குறோம். இதான் இங்கே தான். இங்கேருந்து சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த வீடு இதெல்லாம் அப்படியே டிசைன் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ஜொல்லு விடாம வேலையை பாருங்கடா. அந்த பொண்ணு கையில தான் ஆக்சஸ் கார்டு இருக்கு.
இந்த பார்த்தீங்களா ஃபோட்டோஸ். இப்போ அப்படியே வெளியே வந்தோன்னா லெஃப்ட் சைடில் இது இருக்கும், மேட்டூர் டேமில் இருக்கிற இடம். பார்த்தீங்களா, டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படியே வெளியே வந்து அப்படியே மேலே ஏறினோன்னா அது ஏறிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான், ஃபைனலாக வந்தாச்சு.
Yes, connected connected.
இதாங்க ஃபைனல். மேலே ஏறியாச்சு. இங்கே நிறையா பேர் வந்திருக்காங்க, எந்தெந்த ஊர்லேருந்தோ வந்திருக்காங்க. நம்ம Erode லேருந்து வந்திருக்கோம். பார்த்துக்கோங்க, இதுதான் மேட்டூர் டேம். எனக்கு சுற்றியும் காட்டுறேன்.
Gandhi, Gandhi careful.
அப்படியே ஃபைனலாக சுற்றிட்டு எல்லாம் பார்த்துட்டு கீழே வந்தேன்னா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு தனியாக இடம் இருக்குங்க. இங்கே நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் எல்லாம் இங்கே ஃபோட்டோ எடுத்தோங்க. செமையாக இருக்கும் இந்த இடத்துல. நீங்களும் வந்து எடுத்து பாருங்கள். ஃபோட்டோ முடிச்சுட்டு கீழே வந்தால் மேட்டூர் டேம் கீழே இப்படி தாங்க இருக்கும். எல்லாம் வீடு எல்லாம் சுற்றி இருக்குது இந்த இடத்துல தான். இதே மாதிரி Erode ஐ சுற்றி என்ன இருக்கும் அப்படின்னு க எல்லாம் உங்களுக்கு தெரியணுன்னா Erode மாப்பிள்ளைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Erode ஐ சுற்றி இருக்கிற மாவட்டத்தில் என்னென்ன இருக்கோ எல்லாமே நான் காட்டுறேன். Thank you. படிக்கு விமல்.